ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்மளுடைய கிச்சனில் சுரக்காய் கூட்டு எப்படி செய்கிறது அப்படிங்கிறதுக்கான ப்ரிப்பரேஷன் தான் பார்க்க போகிறோம். இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாதத்தோட பிசைஞ்சு சாப்பிட்றது ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதுக்கான ப்ரிப்பரேஷன் என்ன அப்படிங்கிறத பார்த்துடலாம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நான் வந்து ஒரு சுரக்காய் எடுத்திருக்கேன். இதை வந்து மேல் தோல் சீவிட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி சீவி எடுத்துக்கணும். இதை ஆஃபாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு மெலிசாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி கட் பண்ணிக்கணும். கட் பண்ணிவிட்டு தனியாக வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் ஆயில் விட்டுக்கிறேன். ஆயில் சூடானதுமே கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நல்லா வாசனையாக இருக்கும். கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த ஸ்டேஜில் 2 வெங்காயத்தை நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். இதில் சால்ட்டு சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். 2 தக்காளி நான் பொடிசாக கட் பண்ணி வச்சுருந்தேன். அதை வந்து இந்த வெங்காயத்தோடு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பச்சை மிளகாய் 2 பச்சை மிளகாய் நான் கிள்ளி சேர்த்துருக்கேன். இதோட கொஞ்சம் மஞ்சள் தூள் சேர்த்துக்கிறேன். ஏற்கனவே கொஞ்சம் சேர்த்துருந்தேன், மறுபடியும் சேர்த்துக்கிறேன். சீரகம் தூள் 1 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். ரெட் சில்லி பவுடர் ஒரு 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அந்த சுரக்காய் இதில் சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிட்டு நான் பைத்தம்பருப்பு ஒரு 100 கிராம் அளவுக்கு வேக வச்சு இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குக்காகி வந்துடும். தண்ணியெல்லாம் வற்றி வந்துடும். நல்லா குக் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போது நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இறக்கிட வேண்டியது தான். அவ்வளோதான், சூப்பரான சுரக்காய் கூட்டு ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப சுவையாக இருக்கும், ரொம்ப நல்லது ஹெல்த்துக்கும், நல்லா ப்ளட்டெல்லாம் ப்யூரிஃபை பண்ணி கொடுக்கும். இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்திருக்குன்னு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.